ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே இருசக்கர வாகனத்துடன் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட இளைஞரை அங்கு இருந்த மக்கள் கயிறு மூலம் பத்திரமாக மீட்டுள்ளனர். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்டு உள்ள நிலையில் ஆங்காங்கே நீர்நிலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் இருந்து நாகவேடு வழியாக அரக்கோணம் செல்லும் தார் சாலையின் மேல் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த தடையை பொருட்படுத்தாமல் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவ்வழியாக செல்கின்றனர். அப்படி சென்ற ஒரு நபர் தனது இருசக்கர வாகனத்துடன் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டார். இதை அறிந்த அங்குள்ள மக்கள் அந்த நபரை கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.